திருச்சிற்றம்பலம். Thirunavukkarasar பெருமான் அருளி செய்த 4ஆம் திருமுறையில் 11வது பதிகம் கடலிடை அருளிய பதிகம் சொற்றுணை வேதியன். இந்த பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இந்த பகுதியிலே நாம் சிந்திக்க உள்ளோம். ஏற்கனவே இந்த தருணத்தை எல்லாம் ஏற்கனவே சிந்தித்து முடித்தோம். இப்பொழுது இந்த சொற்றுணை வேதியன் பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் காணலாம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன், சொல் பிளஸ் துணை பிளஸ் வேதியன், சொற்றுணை வேதியன். வேதியன் என சிவபெருமானை 4 சமயக்குறவர்களும் அழைப்பர். வேதங்களை எல்லாம் மிக விரிவாக தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளி சனகாதி முனிவர்களுக்கு விவரித்தவர் நம் சிவபெருமான். ஆகையால் அவரை வேதியன் என எல்லோரும் அழைப்பர். சோதி வானவன், அறியாமை என்னும் இருளில் மூழ்கியிருக்கும் ஆன்மாக்களுக்கு ஒளியை அளிக்கும் சோதியாக அண்ணாமலையாக திகழ்பவர் நம் சிவன். அதனால் சிவனை சோதி வானவன் என்றார் அப்பர் பெருமான். இதில் வானவன் என்றால் வானவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று பொருள். வான் போல் ஆதியும் அந்தமும் போல், அதாவது ஆரம்பமும் முடிவும் இல்லா வானவன் என்று கூறுகிறார் அப்பர் பெருமான். மேலும் வானம் அளிப்பவர், அதாவது வீடு பெற்றை அளிப்பவர் என்றும் பொருள் கொள்ளலாம். வானம் அளிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு என்று மந்திரமாவது நீரிலே ஞானசம்பந்தர் அருளியது இங்கு நாம் நினைவு கொள்ளலாம். எல்லையில்லாத ஆனந்தமாகிய வீடு பற்றி அருள்பவர் நம் சிவபெருமான். அவரின் திருவடிகளை சேர்வதுதான் நமக்கு வீடு பேறாகும். பொற்றுணை திருந்தடி, அந்த திருவடியை பொற்றுணை திருந்தடி என குறிப்பிடுகிறார் அப்பர் பெருமான். பொன்னான அவரின் இரு திருவடிகள் ஒன்றுக்கு ஒன்றான இணைந்த திருவடி. அந்த இணைந்த திருவடிகளை ஒன்றாக நம் கைகால் தொழுதால் அவரின் அதிசய அருள் கிடைக்கும். அது என்ன அருள்? அடுத்த வரியை நாம் பார்க்கலாம். கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இதில் இரண்டு வகையான பொருள் உள்ளது. முதல் பொருள் நேரடியான பொருள். நாம் நாவுக்கரசரை கல்லில் இருத்தி கடலில் கட்டி, கல்லில் இருத்தி கயிற்றால் கட்டி கடலில் போட்ட போது அவர் ஒரு துளியும் அஞ்சவில்லை. நல்ல துணையாக நமச்சிவாயம் இருக்கும் போது பயம் எதற்கு? அதுதான் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்கிறார் அப்பர் பெருமான். அடுத்து இரண்டாவது மறைமுக பொருள், கல் பிளஸ் கயிறு பிளஸ் கடல் முறையே இருவினை பாசம் மற்றும் மலம் மற்றும் மும்முறை முப்பிறவையை குறிக்கும். நாம் இருவினை என்னும் கல்லில் மும்மலம் என்ற கயிற்றால் கட்டப்பட்டு பிறவி என்னும் பெருங்கடலில் தள்ளப்படும் போது நமக்கு நற்றுணையாக நல்ல துணையாக இருப்பது நமச்சிவாயவே ஆகும். திருச்சிற்றம்பலம். பாடல் 2. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை. அருங்கலம் என்றால் விலை மதிக்க முடியாத அணிகலன் என்று பொருள். அனைத்து பூக்களிலுமே மிகப்பெரிய அணிகலனான பூ தாமரைப்பூ என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அதுவும் அநேக இதழ்கள் கொண்ட தாமரை என்கிறார். அதுதான் பொங்கு தாமரை. சிவனாருக்கு மிகவும் பிடித்த மலர் தாமரை மலர். திருமால் 1008 தாமரை மலர்கள் கொண்டு சிவனை பூஜித்தால் சுதர்சன சக்கரத்தை சிவனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். தாமரை மலரும் இலையும் சேற்று தண்ணீரில் இருந்தாலும் மலரும் இலையும் மிகச் சுத்தமாகவே இருக்கும். அதன் மேல் உள்ள கெட்டியான மெழுகான திரவம் நீர்பட்டாலும் கூட வழுக்கி கீழே விழச் செய்துவிடும். அதனால் தாமரை மலர் பரிசுத்தமான மலர். இதனால்தான் பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை என்றார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து ஆவினு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல். ஆ என்றால் பசு. பசுக்களுக்கு உயர்ந்த அணிகலன், அதாவது அருங்கலம் யாது என்றால் பசுக்கள் சிவனுக்கு தரும் பஞ்சகவியமே ஆகும். இவை பால், தயிர், நெய், கோமியம் மற்றும் சாணம் ஆகும். இவை ஐந்தும் சிவனாருக்கு மிகவும் பிடித்த அபிஷேக பொருட்கள் ஆகும். இந்த பஞ்சகவியத்தை சிவன் மிக விருப்பமாக ஏற்றுக்கொள்வார். சிவனின் வாகனம் காளை மாடு, எருது. ஆனால் பசுவின் பஞ்சகவியத்தையே சிவன் மிகவும் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது. கோ என்றால் அரசன் என்று பொருள். அரசனுக்கு அணிகலம் எது? கோட்டம் இல்லது. கோட்டம் என்றால் வளைவு என்று பொருள், அதாவது கோணல் என்று பொருள். அதாவது ஆட்சியில் கோணல் வளைவு இல்லாத, அதாவது நீதி தவறாத ஆட்சியை செய்வதால் அரசனுக்கு அதுதான் அணிகலம் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நாவினுக்கணிகலன் நமச்சிவாய மந்திரமே ஆகும். நாவுள்ள மனிதர்கள் எப்போதும் நமச்சிவாய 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 என்றே பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுவதே நாவினுக்கு சிறந்த அணிகலன் ஆகும் என்கிறார் நாவுக்கரசர். இதையே பாடலிபுத்திரர் பதிகத்தில் மாசில் வீணையையும் நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என்று அதிலும் பாடியிருக்கார். அதனால் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே என்று அதிலும் பாடியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. பாடல் 3. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகழவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல், வானளவு விறகுகளை அடுக்கி வைத்திருந்தாலும் அதில் சிறு தீப்பொறி பட்டால் போதும், அனைத்து விறகுகளும் எரிந்து சாம்பலாகிவிடும். அதுபோல நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் நாம் இந்த உலகத்தில் பண்ணிய பாவங்கள் அனைத்தையுமே அறுத்துவிடும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அதாவது பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை, இதில் பயின்ற பாவத்தை இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது பயின்ற பாவம் என்றால் தொடர்ந்து செய்து வந்த பாவம் ஆகும். அதாவது உலகில் பிறந்து பல பிறவிகளில் செய்து வந்த பாவத்தை நின்று அறுப்பது நமச்சிவாய மந்திரமே. பல பிறவிகளில் செய்து வந்த பாவங்களினால் எப்படி பிறப்பெடுக்கிறோம் என மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணத்தில் தெள்ளென விளக்கியுள்ளார். அதை கொஞ்சம் பார்க்கலாம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இவையே இந்த பூமியில் எடுக்கும் பிறப்புக்கள் ஆகும். இந்த ஒவ்வொரு பிறவியிலும் ஒருவருக்கு நல்வினை தீவினை என்ற இருவினை பாசத்தால் ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலத்தால் செய்த பாவங்கள் பெருகுகின்றன. இப்படியான எல்லா பாவங்களையும் எப்படி போக்கிக் கொள்வது? நமச்சிவாய என்ற மந்திரத்தை தான் ஜபித்துத்தான் போக்கிக் கொள்ள வேண்டும். இந்த பாவங்களை போக்கிக் கொள்ள முடியும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான்.
நன்னி நின்று என்றால் மிக அருகில் நின்று என்று பொருள். சிவனார் நமது மிக அருகில் நின்று கொண்டு நாம் ஒவ்வொரு பிறவியிலும் செய்த பயின்ற பாவத்தை, செய்த பாவத்தை நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் பாவத்தை அறுத்து விடுவார் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அதற்கான அழகிய ஓமைதான் விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல். அதாவது விண்ணளவு அடுக்கி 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 வைக்கப்பட்ட விறகுகளாய் இருப்பினும் அதில் ஒரு சிறு தீ அனல் பட்டால் போதும், அது வானளாவிய விறகுகளை அது எரித்து சாம்பலாக்கிவிடும். அதுபோலத்தான் நாம் எவ்வளவு உயரமான அடுக்கடுக்கான பாவங்களை செய்திருந்தாலும் அதில் ஒரு சிறிய தீ அனல் போல நமச்சிவாய என்னும் மந்திரத்தை ஜபித்தால் அந்த அடுக்கடுக்கான விறகுகளை தீ எரித்து விடும். நமது பாவங்களை நமச்சிவாய மந்திரம் எரித்து விட்டு போக்கிவிடும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான்.
பாடல் 4. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்க பிரான் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும். இடுக்கண் என்றால் துன்பம் என்பது பொருள். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் வேறு யாரிடமும் சென்று நீங்கள்தான் என் பிரான், என்னை இந்த இக்கட்டிலிருந்து இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று மன்றாட மாட்டேன் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து விடுக்கற் பிரான் என்று வினவோம் அல்லோம். அதாவது இப்படி கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டு விட்டாலும் சமணரிடம் சென்று விடுவியுங்கள் விடுவியுங்கள் என மன்றாட மாட்டேன் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து அடுக்கல் கீழ் கிடைக்கணும். அடுக்கல் என்றால் பெரிய மலை என்று பொருள். நான் பெரிய மலையின் கீழ் ராவணனை போல சிக்கிக்கொண்டாலும் அஞ்ச மாட்டேன் என்கிறார் நாவுக்கரசர். அடுத்து அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. சிவனாரின் அருளினால் நாம் அடைந்த அருளினால் நமது நடுக்கத்தை அந்த அருள் கெடுத்து நமக்கு நன்மை பயக்கச் செய்வது நமச்சிவாயவே என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். பாடல் 5.
வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களு கருங்கலம் திகழும் நீழ்முடி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே. நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம். வெந்த நீர் என்றால் திருநீருதான். அருங்கலம் என்றால் விலைமதிப்பற்ற அணிகலம்தான். திருநீற்றுக்கு அணிகலமாக இருக்கும் இடம் எது? நமது நெற்றிதான். ஆனால் திருநாவுக்கரசரோ வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் என்று கூறுகிறார். விரதிகட்கு என்றால் மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களுக்கு என்று பொருள். திருநீறு என்பது மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களுக்கே அணிகலமாக விளங்குகிறது என்று அணித்தரமாக கூறுகிறார் Thirunavukkarasar பெருமான். அடுத்து அந்தணர் கருங்கலம் அருமறை ஆரங்கம். அந்தணர் கருங்கலம் எது? அருமறை ஆரங்கம். அருமறையாகிய ரிக், யஜிர், சாமம், அதர்வணம் என்னும் 4 வேதங்களையும் அதன் 6 அங்கங்கள் தவறாது ஓதுதல் ஆகும். அந்த 6 அங்கங்கள் சுட்சை, வியாகரணம், சந்தம், சோதிடம், நிருத்தம், கல்பம் ஆகிய 6 அங்கங்களையும் தவறாது ஓத வேண்டும். வேதங்களை ஓதுவதே அந்தணருக்கு அருங்கலம் அணிகலம் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து திங்களுக்கு கருங்கலம் திகழும் நீள்முடி. திங்கள் என்றால் சந்திரன்தான். சந்திரனே அழகுதான். அந்த சந்திரனுக்கு எது அணிகலன் என்றால் சிவபெருமானின் நீண்ட முடியில் இருப்பதுதான் அணிகலன், அழகு எல்லாமே என்று சொல்கிறார் நாவுக்கரசர். அடுத்து நங்களுக்கு கருங்கலம் நமச்சிவாயவே. இறுதியாக சொல்கிறார் நங்களுக்கு. நங்களுக்கு என்றால் நமக்கெல்லாம். நமக்கெல்லாம் அருங்கலம் அணிகலம் எது? நமக்கெல்லாம் அணிகலன் நமச்சிவாய மந்திரமே என்று நாவுக்கரசர் பெருமான் முடிக்கிறார்.
பாடல் 6.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கலால் நலமிலன் நாள்தோறும் நல்குவானலன் குலமிலராயிலும் குலத்திற்கு ஏற்பதோ நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே, நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கு அலால். சிவபெருமான் எப்படிப்பட்டவர் என்றால் சலமிலன் சங்கரன் என்கிறார் நாவுக்கரசர். சலமிலன் என்றால் கோணல் இல்லாதவன் என்று பொருள். அதாவது நடுநிலையாக இருப்பவர் என்று பொருள். சங்கரன் என்றால் இன்பத்தை அளிப்பவர் என்று அர்த்தம். ஆக சலமிலன் சங்கரன் மனிதர்களிடையே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இன்பத்தை அளிப்பவர் என்று அர்த்தம். சார்ந்தவர் கலால் சிவபெருமானை, அதாவது சாராதவர்களுக்கு, சார்ந்தவர்க்கு அலால், அதாவது சாராதவர்களுக்கு நலமிலன் என்றால் நலத்தை எதுவும் கொடுக்க மாட்டார் என்று பொருள். அடுத்து நாள்தோறும் நல்குவார் நலன். இது எப்போ? நாள்தோறுமே நலத்தை வாரி வழங்குவார் சிவன் என்ற அர்த்தம். அப்போ யாருக்கு? தன்னை சார்ந்தவர்களுக்குத்தான்.
நாள்தோறும் நல்குவான் நலன். அடுத்து குலமிலர் ஆகிலும் குலத்திற்கு ஏற்பதோர். உயர்ந்த குலத்தில் பிறக்கவில்லை என்றாலும் சிவபெருமானை நெஞ்சுருக நினைந்து வழிபட்டால் நல்ல குலத்தில் பிறந்தோருக்கு எந்த பயன் அளிப்பாரோ அதே பயன் அளிப்பார் சிவபெருமான் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான். உதாரணம் நந்தனார் இல்லையா? நந்தனார் இழிகுலத்தில் பிறந்தவர். அவரை எப்படி தில்லையில் வந்து இந்த தீக்குழியிலே இருந்து ஒரு புனித முனிவர் ஆக்கி அவரை ஆட்கொண்டார். அதே போல் நெஞ்சுருகி நினைத்து வழிபட்டால் நல்ல குலத்தில் பிறந்தோருக்கு என்ன பயனோ அதையே அளிப்பா சிவபெருமான். நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. எனவே நமச்சிவாய மந்திரமே அனைத்து நலங்களையும் வழங்கும் என்கிறார் நாவுக்கரசர் பெருமான்.
பாடல் 7.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள். வீடினார் என்றால் விட்டொழித்தவர் என்று அர்த்தம். உலகினில் விழுமிய தொண்டர்கள், உலகப் பற்றுக்களை விட்டொழித்த தொண்டர்கள். கூடினார், ஓரிடத்தில் கூடினார்கள். சிவனரியை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அந்நெறியே கூடிச் சென்றலும் அங்கே நானும் சென்று அவர்களிடையே கலந்து கொண்டேன். அதாவது தானும் உலகப்பற்றுக்களை விட்டொழித்து சிவனை சிந்திக்கச் சென்றதாக கூறுகிறார் thirunavukkarasar பெருமான். பிறகு ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும், ஓடி ஓடிச் சென்று சிவபெருமானின் உருவத்தை கண்டதாகவும் கண்டு கொண்டதாகவும் கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. பின்னர் எப்போதும் ஐந்தெழுத்தையே ஓதி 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 அந்த மந்திரத்தையே பற்றி கொண்டேன் என்றும் அந்த நமச்சிவாய மந்திரமே பல நன்மைகளை என்னை நாடி அளித்தது என்றும் கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். 8.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. நமது வீட்டினுள் ஏற்றப்படும் விளக்கு எப்படி இருளை கெடுத்து இருளை அகற்றுகிறதோ அதுபோல நமது அறியாமை என்ற இருளை கெடுக்க வல்லது, அகற்ற வல்லது இந்த நமச்சிவாய மந்திரமே ஆகும். இதில் உள்ள மற்றொரு குறிப்பு, இல் என்றால் வீடு, அக என்றால் உள்ளே உள்ள அகம். நமது உடல் நமது உடல் என்னும் வீட்டுக்குள் உள்ளே அகத்திலே அறியாமை என்னும் மாயை குடிகொண்டு இருப்பதால் அதை அகற்றவல்ல விளக்கு நமச்சிவாய மந்திரமே ஆகும் என்பது அந்த குறிப்பு. அடுத்து சொல்லக விளக்கது சோதி உள்ளது. சொல்லக விளக்கது சொற்களுக்கு துணையாக நின்று அவற்றின் பொருளை விளக்குவது ஆகும். சொற்றுணை வேதியன் அல்லவா நம் நமச்சிவாய சிவபெருமான். அதனால்தான் நமச்சிவாய மந்திரம் சொல்லுக்கு துணையாக இருக்கிறது. அடுத்து சோதி உள்ளது. இருளை போக்கும் சோதி ஒளியை உடையது நமச்சிவாய மந்திரம். அதுதான் சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது. பல்லக விளக்கது பல் அகம், பல உயிர்கள் உள்ளது இந்த உலகத்தில். அவை அனைத்தின் அகத்திலும் இம்மந்திரம் நமச்சிவாய இரண்டர கலந்திருக்கிறது என்று கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து பலரும் காண்பது, பல சமயத்தவரும் காண்பது, தன்னை அறியாமலேயே காணும் விளக்காக ஒளியாக திகழ்வது நமச்சிவாய மந்திரமே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என மாணிக்கவாசகரும் இதைத்தான் எடுத்து ஓதியுள்ளார். இறுதியாக நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல் அகம், நல்ல மனத்தின் விளக்காக திகழ்வதே நமச்சிவாயவே ஆகும். சிற்றின்பத்தை விடுத்து பேரின்பத்தை நினைக்கும் ஞானம் மிகுந்த மனதுதான் நல் அகம் ஆகும். இதில் விளக்காக இருந்து தெளிவுறச் செய்வதுதான் இந்த நமச்சிவாய மந்திரம் ஆகும். இதுதான் நல்லக விளக்கது நமச்சிவாயவே ஆகும். திருச்சிற்றம்பலம். பாடல் 9.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே. அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம், அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. நன்னெறியாவது நமச்சிவாயவே.
முன்னெறி ஆகிய முதல்வன் முக்கணன். முக்கணன் என்றால் மூன்று கண்களே உடைய முக்கணன் ஆகிய சிவபெருமான். முன்னதாகவே நெறியினை வகுத்த, அதாவது முதல்வன் முக்கணனாக தோன்றியவர். ஆகவே அவர் முதல்வன் ஆவார். முன்னே தோன்றிய அவர் வீடு பேறு என்ற ஒன்றை தோற்றுவித்து நெறியாக்கியவர். அடுத்து தன்னெறியே சரணாதல் திண்ணமே. அந்த சிவநெறியில் சென்று வீடு பேற்றை அடைய விரும்புபவர்கள் அந்நெறியையே பின்பற்றினால் சரணாதல் திண்ணமே.
அடுத்து அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கெல்லாம், அந்த சிவநெறியிலேயே சென்று அங்கு சிவபெருமானிடத்து அடைந்தவர்களுக்கு எல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே, நன்னெறியாக திகழ்வது நமச்சிவாய மந்திரம்தான் என கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான்.
பாடல் 10. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே, ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. மாப்பிணை என்றால் மான் கன்று என்று அர்த்தம். சிவபெருமானின் இடக்கையில் இருப்பதுதான் மான் கன்று. தாரகாவனத்து முனிவர்கள் மானை சிவன் மீது ஏவினார்கள். ஆனால் சிவபெருமான் அம்மானை மடக்கி தனது ஆயுதமாக ஆக்கி கொண்டார். இதைத்தான் மாப்பிணை தழுவிய, அதாவது மான் கன்றை கையில் ஏந்திய சிவபெருமான் என்று கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். மாதோர் பாகத்தன், மாது என்றால் பெண், பெண்ணுக்கு ஒரு பாகத்தை தந்தவர் யார்? அந்த பெண் வேறு யார்? உமையம்பிகை தான். அடுத்து பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தழ. சிவபெருமானுக்கு பூக்களாலேயே அர்ச்சித்து அர்ச்சித்து அவரின் திருவடிகள் பூக்கள் நிரம்பியதாக இருப்பதால் நாவுக்கரசர் பூப்பினை திருந்தடி என்று கூறுகிறார். அதனால் அத்திருவடிகளை நாம் பொருந்த கைத்தொழ வேண்டும் என்றும் கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். அடுத்து நாப்பினை தழுவிய என்றால் நமது நாவினை தழுவிய இந்த பாடல்கள் என்று அர்த்தம். அடுத்து நமச்சிவாய பத்து. நாவுக்கரசரே இந்த பாடல்களுக்கெல்லாம் நமச்சிவாய பத்து என்று பெயர் வைக்கப்பட்டபடியால் இந்த பதிகமே நமச்சிவாய பதிகம் என்று நாம் அழைக்கிறோம். அடுத்து இந்த பதிகத்தை நாம் பாடினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். ஏத்தவல்லார் தமக்கு, இந்த பதிகத்தை பாடவல்லார் அவர்களுக்கு இடுக்கண் இல்லையே, எந்த விதமான இடுக்கண் இல்லை, துன்பமும் இல்லை என்பதை தெளிவாக கூறுகிறார் நாவுக்கரசர் பெருமான். நாம் பாடினாலே நமக்கு எந்த துன்பமும் வராது, எந்த துன்பமும் இல்லை என்ற போது இந்த பதிகத்தை கடலிடையே பாடி அருளிய நாவுக்கரசுக்கு ஏதேனும் துன்பம் வருமா? சிவபெருமான் விட்டு விடுவாரா? அதான் பாடிய தருணமே கல்லில் கட்டப்பட்டு இருந்த நாவுக்கரசரே அக்கயிறானது பட்பட் என அறுத்து பின் அக்கல்லே தெப்பமாக மிதந்து கடல் மேல் வந்து மிதக்க வருண பகவான் தாலாட்ட தாலாட்ட அக்கல் தெப்பமாக ஆடி ஆடி வந்து கரையேறிய குப்பம் என்ற இடத்திலே வந்து சேர்கிறது. சிவனடியார்கள் எல்லாம் உடனே ஓடி வந்து அரகர சிவசிவா சிவசிவா அரகர என்று முழக்கமிட்டு திருநாவுக்கரசரை பாடலிபுத்திரம் கோயிலுக்கு அழைத்துச் சென்று சுவாமியை அங்கே தரிசனம் செய்கிறார்கள் என்று கூறி இந்த பதியத்தின் பாடலையும் பொருளக்கத்தையும் நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கும் உங்கள் மணி ஐயா. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவிலே thevaram த்தின் வேறொரு பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் காணலாம் என்று அடியார் பெருமக்களை என்றும் கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய சிவாய நம.